ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ எங்கே இருக்கோன்னா சென்னைக்கு வந்துட்டோம். பாபாவோட தரிசனம் நல்லா அருமையாக கிடச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா மதுரை கிளம்புறோம். நாளைக்கு வந்து அழகர் கோயிலில் வந்து தீர்த்தம் ஆடிட்டு அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பொது புதுக்கோட்டை பொன்னமராவதி குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். குலதெய்வம் கோயிலில் வந்து அஞ்சு ஆறுலாம் வந்து கும்பாபிஷேகம் வச்சுருக்காங்க. எல்லாம் பங்காளிகளும் சேர்ந்து பண்ணுறோம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். சாமியோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கும். இப்போ போரூர் டோல்கேட் ஆண்ட பஸ்ஸு வருது. இப்போ வண்டி புக் பண்ணியிருக்காங்க பசங்க. கிளம்பலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி வந்துச்சு, வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், போரூர் டோல்கேட் வந்துட்டோம். பஸ்ஸெல்லாம் இங்கே தான் வரும். அதான் வெயிட் பண்ணுறோம். பஸ்ஸு வரும். இப்போ பஸ்ஸு வந்துச்சு, சிவிடி தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். சக்தி, பரத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பஸ் ஏறிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக பொன்னமராவதி போயிட்டு அங்கேருந்து தம்பி கார்த்தி எல்லாம் இருக்காங்க. தம்பிங்க எல்லோரு கூடயும் மதுரை அழகர் கோயிலுக்கு போவோம். இப்போ காலையில் ஒரு ஆறு அஞ்சரை ஆறு மணிக்கெலாம் பொன்னமராவதி ரீச் ஆகிடும். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பொன்னமராவதி வந்து இறங்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், தம்பி அங்கே மணப்பட்டி வர சொன்னார். ஆட்டோவில் அவர் வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். அவங்க அக்கா வீடு இருக்குன்னாரு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டில் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு திருச்சி கிளம்பிட்டோம் வேனில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திருச்சி வந்திருக்கோம். திருச்சி ஸ்ரீரங்கம். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் வந்து சாமியை பார்த்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் மதுரை அழகர் கோயிலுக்கு கிளம்புறோம். ஆமாம், குட்டி மீன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னா ஸ்ரீரங்கம் ஆற்றுல இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்ரீரங்கம் காவிரி ஆறு. காவிரி ஆறு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ போய் காவிரி ஆற்றுல குளிக்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காவிரி ஆற்றுல குளிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து ஸ்ரீரங்கம் காவிரி ஆற்றில் குளித்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மதுரை அழகர் கோயில் போகிறோம். அங்கே தீர்த்தம் ஆடுறதுக்கு போகிறோம். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஸ்ரீரங்கத்தில் சாமி நல்லபடியாக கும்பிட்டு மதுரை கிளம்பி போயிட்டுருக்கோம் அழகர் கோயிலுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் கிட்ட வந்துட்டோம். மதுரை அழகர் கோவில் ஜஸ்ட் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் காட்டுது. வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் மலை மேலே ஏறுறோம். எவ்வளோ அருமையாக இருக்குது பிளேஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அழகர் மலை மேலே வந்துட்டோம். அழகர் கோயில் மலை மேலே. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அழகர் மலை மேலே வந்துட்டோம். அழகர் கோயில் மலை மேலே.
இங்க பாருங்க எவ்வளவு குட்டிங்க இருக்காங்க பாருங்க குரங்கு.
ஆமாம்,
இவங்க பாருங்க மாசமா இருக்காங்க.
சரி வாங்க நம்ம தீர்த்தம் ஆட போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. மதுரை அழகர் கோயில் மலை மேலே இருக்கார் முருகர் கோவில். ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை முருகர் கோவில். எங்கன்னா மதுரை அழகர் கோயில் மலை மேலே இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க தலைவர். ஹாய் செல்லம், ஹாய். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க குட்டி.
பின்னாடி போகலாம் நம்மளும்
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் மலை மேலே வந்துட்டோம்.
இப்போதான் வாங்கிட்டு இப்போ வாங்கிட்டு வந்து இப்படிதான் என் போண்டா கொடுக்கும்.
பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் மலை மேலே ராக்காயி அம்மன், ராக்காய் மேலே பார்த்தீங்கன்னா ராக்காயி அம்மன் கோயில் மேலே வந்து தீர்த்தம், மலை மேலேருந்து வரும் தீர்த்தம். இங்கே பாருங்க தலைவரை. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ எங்கன்னா அழகர் கோயில் மலை மேலே இருக்கும் ராக்காயி அம்மன் கோயில். தீர்த்தம் தீர்த்தம் ஆடிட்டு சாமியை பார்த்துட்டு சக்கரை பொங்கல் கொடுத்துருக்காங்க, வாங்க சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு வந்துட்டோம். இங்கே ஆஞ்சநேயர்லாம் இருக்காங்க, பொறி வாங்கி கொடுக்கலாம் வாங்க.
அம்மா அம்மா
சாப்பிட்றாங்க. கொடுங்க கொடு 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 பிடிக்கணும் கொடு. ஆஞ்சநேயர் செல்லக்குட்டி சாப்பிட்றாங்க சாப்பிட்றாங்க. சாப்பிடு, பிரித்து சாப்பிடுவாரு. ம் இந்தா.
ஏ அது வாங்காது வாங்காது.
அடிக்கிற.
வேறு லெவலில் உட்காந்துக்கிறா போல. சார் வணக்கம். சார் வணக்கம். என்ன குத்துரு கையில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மேலே நம்ம ராக்காய் அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் பார்த்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே முருகர் கோவில், முருகர் கோவில். இன்னும் மலைக்கு கீழே போனால் அழகர் கோவில். பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை முருகர் கோவிலுக்கு வந்துட்டோம். ராக்காய் அம்மன் தரிசனத்தை பெற்றுட்டு வாங்க உள்ளே போகலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னா மதுரை அழகர் கோயில் மலை மேலே இருக்கோம். இப்போ தான் ராக்காய் அம்மன் கோயில் தரிசனத்தை பெற்றுட்டு அங்கே தீர்த்தம் ஆடிட்டு அவங்க தரிசனத்தை பெற்றுட்டு பழமுதிர்ச்சோலை முருகர் கோயில் வந்திருக்கோம். பழமுதிர்ச்சோலை முருகர் கோயில்
வெற்றிவேல் முருகனுக்கு.
அரோகரா. கீழே வந்து கள்ளழகர் இருக்காரு, அழகர். இவரோட தரிசனத்தை பெற்று அவரை பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மதுரையில் கள்ளழகர் கோயில் வந்திருக்கோம். மேலே போயிட்டு நம்ம ராக்காய் அம்மனை பார்த்துட்டு அப்புறம் பழமுதிர்ச்சோலை முருகரை பார்த்துட்டு இப்போ கள்ளழகரையும் பதினெட்டாம் படி கருப்பரையும் பார்க்க வந்திருக்கோம். மதுரை அழகர் கோயில் வாங்க போகலாம். இதுதான் அழகர் கோயில், மதுரை அழகர் என்ட்ரன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்துட்டோம் கள்ளழகர் கோயிலில். அழகர் கோயில். இப்போ பதினெட்டாம் படி கருப்பர் கோயிலுக்கு வந்திருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அழகர் கோயிலில் இருக்கோம். பதினெட்டாம் படி கருப்பரோட தரிசனத்தை பெற்று வந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மேலே வந்து ராக்காயம்மன் கோயிலை பார்த்துட்டு வந்தோம். மலை மேலே தீர்த்தம் அடித்து அவங்க தரிசனம். அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை முருகரை பார்த்தோம். இப்போ பதினெட்டாம் படி கருப்பரை பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.